இது தான் கடைசி வாய்ப்பு. என்ன செய்ய போகிறார் ஸ்டாலின்? ஒன்றையும் தட்டி தூக்கிய நாயுடு. தமிழ்நாட்டிற்கு வரக்கூடிய ஒவ்வொரு நிறுவனங்களும் வேறு மாநிலங்களுக்கு செல்லும் நிலையில் இப்போது தொழில் நிறுவனங்கள் மட்டுமல்ல, அரசியலையும் அதிரச் செய்யும் விஷயம் வெளிவந்திருக்கிறது. tamilnadu ஒரு காலத்தில் தொழில் முதலீடுகளுக்கான நம்பகமான இடமாக இருந்தது. ஆனால் இன்றைய சூழலில் அந்த நிலைமை மெதுவாக மாற்றமடைந்திருக்கிறது. முதலீடுகளை ஈர்க்கும் திறனில் சொதப்பல், பேச்சுவார்த்தை திறனில் பற்றாக்குறை, உறுதிப்படுத்தும் செயல்முறைகளில் தாமதம், இவை அனைத்தும் சேர்ந்து பல பெரிய நிறுவனங்கள் தமிழ்நாட்டை விட்டு விலகி அண்டை மாநிலமான andrapradesh த்தை நோக்கி செல்வதற்கான பாதையை தட்டி கொடுக்கின்றன. இதன் காரணமாக tamilnadu இழந்த ஒவ்வொரு வாய்ப்பையும் ஆந்திரா துல்லியமாக பயன்படுத்தி வருகிறது. சமீபத்தில் 20,000 வேலைவாய்ப்புகளை கொண்டுவர இருந்த ஹவுசிங் காலனி நிறுவனம் இறுதி நிமிடத்தில் ஆந்திராவுக்கு மாறியது தமிழகத்திற்கு பெரிய அதிர்ச்சியாக அமைந்தது. திட்டம் இன்னும் உறுதி செய்யப்படாத நிலையில் தமிழக அரசு முன்னறிவிப்பை வெளியிட்டது. அதே நேரத்தில் ஆந்திரா அமைதியாக, துல்லியமாக தொழில் நன்மைகள் நிறைந்த ஒரு ஒப்பந்தத்தை வழங்கி நிறுவனத்தை தங்களது தளத்திற்கு அழைத்துக் கொண்டது. மேலும் இந்த நிறுவனம் ஆந்திர முதல்வர் சந்திரபாபுவின் சொந்த தொகுதியான குப்பம் தொகுதியில் அமைகின்றன. இது ஒரு தனித்த சம்பவம் அல்ல. இதே போலவே கூகுள் டேட்டா சென்டர் கூட சென்னை அல்ல, விசாகப்பட்டினத்தை தேர்வு செய்தது. மேலும் tamilnadu அரசு ஃபாக்ஸ்கானுடன் 15,000 கோடி ரூபாய் முதலீடு ஒப்பந்தம் செய்யப்பட்டதாக அறிவித்த போது நிறுவனம் நேரடியாக அந்த தகவலை மறுத்தது என்பதும் மாநிலத்தின் நம்பகத்தன்மையை பற்றிய பெரிய கேள்விக்குறியாக மாறியது. தொடர்ச்சியாக தவறும் பெரிய ஒப்பந்தங்கள் முதலீட்டாளர்களுக்கு தமிழக அரசின் ஒழுங்கமைப்பு மற்றும் பேச்சுவார்த்தை திறனை பற்றி சந்தேகத்தை உருவாக்கியுள்ளன. இந்த நிலையில் ஒரு காலத்தில் தமிழகத்தின் தொழில் அடித்தளம் மிக பெரிய தூணாக இருந்த தூத்துக்குடி ஸ்டெர்லைட் காப்பர் ஆலை 2018 முதல் மூடப்பட்டே உள்ளது. இந்த ஆலை மட்டும் தனியாக ஒரு மாநிலத்தின் உள்நாட்டு உற்பத்தியில் சுமார் 3% பங்கையும் நாட்டின் மொத்த காப்பர் உற்பத்தியின் 1/3 பங்கையும் வழங்கியது. ஆயிரக்கணக்கான தமிழக தொழிலாளர்கள் நேரடியாகவும் பல்லாயிரம் குடும்பத்தினர் மறைமுகமாகவும் வேலை பெற்றிருந்தனர். ஆலை மூடியது தமிழ்நாட்டில் தொழில் உற்பத்தி குறைவதற்கும் நம் நாடு காப்பர் ஏற்றுமதியாளராக இருந்த நிலையிலிருந்து தற்போது வெளிநாடுகளிலிருந்து தாமிரத்தை இறக்குமதியாளர் நாடாக மாற்றுவதற்கும் காரணமாக அமைந்தது. இப்போது ஸ்டெர்லைட் நிர்வாகம் கிரீன் காப்பர் என்ற புதிய தொழில்நுட்ப முன்மொழிவை கொண்டு வந்திருக்கிறது. முழுமையான மாசு கட்டுப்பாடு, அதிகப்படியான மறுசுழற்சி, சமுதாய கண்காணிப்பு குழு, சமுத்திர நீரை பயன்படுத்தும் நீர்ப்பாசன அமைப்பு, AI அடிப்படையிலான பாதுகாப்பு கண்காணிப்பு, இவை அனைத்தையும் ஒருங்கிணைத்து சுத்தமான தொழில்துறை என்ற புதிய மாதிரியை உருவாக்குகின்றன. இந்த முன்மொழிவு ஏற்றுக்கொள்ளப்பட்டால் ஆலையை மீண்டும் துவங்குவது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் தொழில் மீளுருவாக்கத்திற்கான புதிய மைல்கல்லாகவும் அமையும். ஆலை மீண்டும் செயல்பட்டால் ஆயிரக்கணக்கான நேரடி மற்றும் மறைமுக வேலை வாய்ப்புகள் பெறலாம்.
துவக்கம் தொடங்கி பள்ளிகள், மருத்துவமனைகள், பெண்கள் மற்றும் இளைஞர்களுக்கான திறன் பயிற்சி, பசுமை திட்டங்கள் உள்ளிட்ட சமூக மேம்பாட்டு பணிகளுக்காக 1000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட உள்ளது. கிராமங்களுக்கு தண்ணீர் வழங்கும் திட்டம், முழுமையான கழிவு இல்லா உற்பத்தி இவை அனைத்தும் அந்த பகுதியின் வளர்ச்சிக்கு நேரடியாக ஊக்கமாக இருக்கும். முக்கியமாக தொழில்துறைக்கு ஆதரவான சூழல் உருவாக்கப்பட்டது என்ற நம்பிக்கையை முதலீட்டாளர்கள் பெறுவார்கள். தமிழக அரசு இந்த முயற்சியை முன்னெடுத்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் வேலைவாய்ப்பு ஆகிய இரண்டையும் சமநிலையில் கொண்டு வந்தால் இது முதலீடுகளை ஈர்க்கும் சக்தியாக மாறும். தமிழகத்தின் தொழில் முன்னணிதான் இப்போது மீண்டும் ஒரு முக்கிய திருப்பத்தை எதிர்பார்க்கிறது. அந்த மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய திறன் இந்த பசுமை மறுதொடக்கம் திட்டத்தில் உள்ளது என்பதையே தொழில் வட்டாரங்கள் வலியுறுத்துகின்றன. வெளிநாட்டு நிறுவனங்கள் வேறு மாநிலங்களை தேர்வு செய்யும் நிலையில் இனியாவது மாநிலத்தில் உள்ள மிகப்பெரிய நிறுவனத்தை மீண்டும் திறக்குமா தமிழக அரசு என்பதுதான் தற்போதைய தமிழக மக்கள் மத்தியில் எழும் கேள்வியாக உள்ளது.